பள்ளிபாளையம் சிக்கன் செய்கிறதுக்கு அரை கிலோ சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலக்கி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஊறட்டும். ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் சோம்பு, கருவேப்பில்லை, பத்து வரமிளகாவை ரெண்டு ரெண்டாக கீறி விதை இல்லாமல் சேர்த்துக்கிறணும். வத்தல் கலர் மாறாமல் வதக்கிக்கிறலாம். ஒரு கை நிறைய தேங்காவை சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி எடுத்து அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிறலாம். வதங்கினதுக்கப்புறம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கலக்கி வச்ச சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். சிக்கன்லேயே தண்ணி வரும். அப்படி இல்லாட்டினா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கறலாம். ஒரு மூடியை வச்சு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். சிக்கன் நல்லா வெந்துடும். தண்ணி சுண்டி வர வரைக்கும் வேகட்டும். வரமிளகா நல்லா வெந்துருச்சுன்னா கரண்டிலே அப்படியே நசுக்கி விட்டோம்னா அந்த காரம் வந்து சிக்கனில் இறங்கிரும். இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பள்ளிப்பாளையம் சிக்கன்னாவே அந்த தேங்காய் சேர்க்குறது தான். தேங்காய் சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சுருளை வதக்கி எடுத்துட்டு மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடணும்.